ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு கர்மமும் பலனும். மனிதன் தன் கர்மத்தை கரைத்து கரையேறவே இந்த பூமியில் பிறப்பெடுக்கிறான். கர்மத்தை நம் முன்னோர்கள் மூன்று வகையாக பிரித்துள்ளனர். இந்த பிறவியில் பயன் கொடுக்க ஆரம்பித்துள்ள கர்மம் பிராரப்த கர்மம். இனிவரும் பிறவிகளில் பலன் கொடுக்க இருக்கிற கர்ம மூட்டையை சஞ்சித கர்மம் என்று சொல்வார்கள். இப்பொழுது நாம் செய்யும் புதிய கர்மங்கள் ஆகாமிய கர்மம் எனப்படும். இந்த பிறவியில் இறைவன் நமக்கு கொடுத்தனுப்பியுள்ள சீதனம் பிராரப்த கர்மம். அதை மட்டும் செய்து புதிதாக ஆகாமிய கர்மம் புரியாமல் இருந்தால் நாம் எடுத்த இந்த பிறவி இனிதே நிறைவடையும். ஆனால் நம் சுழிதான் சும்மா இருக்காதே. நாம் பல புதிய ஆகாமிய கர்மங்கள் புரிந்து நம் வங்கியில் பேங்க் பேலன்ஸை கணிசமாக ஏற்றுவது போல் நம் கர்ம கணக்கையும் ஏற்றி சஞ்சித கணக்கை உயர்த்துகிறோம். பூமியில் எத்தனை ஞானிகள் வந்து உபதேசித்தாலும் நம் புத்திக்குத்தான் ஏறாதே. கர்மம் சடம், அது தானே பலனை தராதே. இதையே உபதேச உந்தியார் பாடலில் குறிப்பிடுகிறார் பகவான். கன்மம் பயன்தரல் கர்த்தனது ஆணையால் கன்மம் கடவுளோ உந்திபர கன்மம் சடமதால் உந்திபர. கன்மம் சடம், அது கடவுள் அல்ல. அவைகளின் பலன் கடவுளின் ஆணைக்கேற்ப அமையும். இரண்டாவதாக, கன்மம் வீடு பேறு அளிக்காது. மாறாக ஒவ்வொரு கன்மமும் வித்தாக மாறி வினைக்கடலில் தள்ளிவிடும். அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்க வைத்துவிடும். காமிய கன்மம், நிஷ்காமிய கன்மம் இரண்டு கன்மமுமே வீடு பேறு அளிக்காது. கன்மம் சித்த சுத்தி அடைவித்து வீட்டுக்கு வழிகாட்டும், அவ்வளவே. இதையே பகவான் கீழே பாடலில் குறிப்பிடுகிறார். கர்த்தனுக்கு ஆக்கும் நிற்காமிய கன்மம் கருத்தை திருத்தி அஃது உந்தீபர கதிவழி காண்பிக்கும் உந்தீபர.
ஒரு ஊரில் தாளார மனங்கொண்ட பெரிய செல்வந்தர் இருந்தார். அந்த ஊரில் பல பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், கோவில்கள் கட்டி வசதி செய்து கொடுத்தார். அதுபோக இந்த காலத்து அரசியல்வாதிகள் போல் 1000 ஏழை ஜோடிகளுக்கு இலவசமாக திருமணம் வேறு பண்ணி வைத்தார். அவரை அந்த ஊர் மக்கள், நீங்கள் பெரிய புண்ணியவான், கொடைவள்ளல், உங்களுக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் என்று புகழ்ந்தனர். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு புகழ்பெற்ற ஞானி ஒருவர் வந்தார். செல்வந்தர் அவரை பார்க்க சென்றார். ஞானியை பணிவோடு வணங்கிவிட்டு சொன்னார், சுவாமி, இந்த ஊரில் நான் பல தர்ம காரியங்கள் பண்ணியிருக்கேன். நான் எந்த விதமான சொர்க்கத்துக்கு போவேன் என்று சாமியிடம் கேட்டார். அதற்கு சாமி சொன்னார், நீ மோசமான நரகத்திற்குத்தான் போவாய் என்றார். செல்வர் அதிர்ச்சி அடைந்து சுவாமியை பார்த்து கேட்டார், என்ன சாமி இப்படி சொல்கிறீர்கள்? நான் எவ்வளவு தர்ம காரியங்கள் பண்ணியிருக்கேன், நரகத்திற்கு போவேன் என்று சொல்கிறீர்களே என்றார். நீ செய்தவையெல்லாம் தர்மமே, சந்தேகமில்லை. ஆனால் அவைகள் நான் என்னும் விஷம் தடவப்பட்டு அத்தனையும் விஷமாகிவிட்டன. அதுதான் பிரச்சனை என்றார். கர்த்தா நான் என்ற எண்ணத்தோடு செய்யப்படும் கன்மங்கள் அனைத்தும் வினைக்கடல் வீழ்த்திவிடும். சைவ சித்தாந்தத்தில் உபதேசிக்கப்பட்டது போல் பாசம், அதாவது கன்மம், மாயை, ஆணவம் அகன்று பசுவாகிய நம் ஞானத்தை பதியாகி இறைவன் திருவடிகளில் ஒப்படைத்து சரணாகதி அடைந்தால் நம் வீடு பேற்றை அவன் பார்த்து கொள்வான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.